ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. இன்றைக்கி என்ன வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன் அப்படின்னா, எல்லோரும் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், நைட்டும் பகலும் சாப்பிடாம தூங்காமல் உழைக்கிறாங்க. பட் ஆனால் இங்கே ஒருத்தர் சும்மா இருந்துகிட்டே சம்பாதிக்கிறாருங்க. அதுவும் கொஞ்சம் நெஞ்ச காசு இல்லைங்க, வருஷத்துக்கு 70 லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிக்கிறாரு. அவர் யார், எங்கே இருக்காரு, என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோமா? ஸோ ஜப்பான் நாட்டை சேர்ந்தவர் தான் ஷோஜி மோரிமோட்டோ. இவருக்கு வந்து 41 வயசு ஆகுது. இவருக்கு 7 வயசில் வந்து ஒரு பையனும் இருக்கான். இவர் வந்து நார்மலாக ஒரு கம்பெனியில் தான் வந்து ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காரு. 2018 அப்போது அந்த கம்பெனியிலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன்பா நீ சும்மாவே தான் இருக்க, ஒரு வேலை கொடுத்தாலும் செய்ய மாட்ற, என்ன வேலை கொடுத்தாலும் கம்ப்ளீட் பண்ணாமல் சும்மாவே உட்காந்துட்டு போகிற, நீ வேலைக்கெலாம் தேவையில்லை, நீ போ அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா, நீ எனக்கு சும்மா இருக்கன்னு தானே சொல்கிற, அந்த சும்மா இருக்கிறதையே நான் வேலையாக மாற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையே வந்து வேலையாக மாற்றிட்டாருங்க. என்ன பண்ணுறாரு அப்படின்னா, யார் வந்து தனிமையில் இருக்காங்களோ, தன்னோட வந்து கூட கொஞ்ச நேரம் பேசுறதுக்கு ஒருத்தர் இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லைன்னா நம்ம வந்து வீட்டில் வேலை செய்யும்போது யார் கூடயாவது பேசிகிட்டே வேலை செஞ்சால் நல்லாயிருக்கும், நம்ம ட்ராவல் பண்ணும்போது தனியாக தானே ட்ராவல் பண்ணுறோம், நம்ம கூட யாராவது ட்ராவல் பண்ணால் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு விரும்புகிறவங்க எல்லாருமே வந்து இவரை கூப்பிடலாம். இவர் வந்து அவங்க கூட ட்ராவல் பண்ணுவார், அவங்களோட கஷ்டங்களை வந்து கேட்பார், இல்லை ஃபங்க்ஷன் போனாலும் அவங்க கூடயே வந்து ட்ராவல் பண்ணுவார், ஃபங்க்ஷனுக்கும் வந்து போவார். இவர் இதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு 5000 ரூபாலேருந்து 16,000 ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாரு. வருஷத்துக்கே வந்து 1000 கஸ்டமர்ஸ் கிட்ட என்கிட்ட வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பட் இருந்தாலுமே இந்த வேலையில் வந்து ஒரு சில கஷ்டங்கள் வந்து எனக்கு இருக்க தான் செய்யுது. இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் அங்கே குளிராக இருந்தால் அங்கே அதையும் வந்து நான் தாங்கி தான் ஆகணும். இல்லைன்னா யாருமே இது யாருன்னே தெரியாத ஒரு இடத்துல வந்து எல்லாரும் வந்து ரிலேட்டிவ்ஸ் போகிறாங்க, பட் எனக்கு வந்து அங்கே யாருமே தெரியல. அந்த இடத்துல நான் போகும்போது எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அந்த சூழ்நிலை எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அதை வந்து நான் தாங்கிக் கொள்ள வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஷேர் பண்ணுறாரு. என்னதான் இருந்தாலுமே இது வந்து ஒரு நல்ல வேலையாக தான் இருந்தாலுமே, பட் எதனால் இந்த வேலை வந்துச்சுன்னு ஆப்போசிட் சைடில் நம்ம யோசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஆப்வியஸாக தனிமை தான். யாருமே நம்ம கூட பேச கிடையாது. எங்கள் தனிமையை வந்து நம்மளாக சூஸ் பண்ணாதாங்க அது நல்லாயிருக்கும். அதுவுமே 2லேருந்து 3 மணி நேரம் ஓகே நான் தனியாக எனக்குன்னு கொஞ்சம் ஃப்ரீ டைம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த தனிமை வந்து ரொம்பவே அழகானது. ஆனால் எல்லாரும் சேர்ந்து நமக்கு தனிமையை கொடுக்குறாங்கன்னா அந்த தனிமை வந்து மிக கொடியதானதுங்க. நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ இல்லை அதை ஷேர் பண்ணுறது கூட ஒரு பர்சன் கிடையாது. இப்போல்லாம் எங்கெங்க ஷேர் பண்ணவே முடியுது? நல்லா கேட்குறாங்க, கதையை கேட்டு சோகமாக இப்படி கை வச்சு கேட்டுட்டு பின்னாடி போயிட்டு சிரிக்க தாங்க செய்கிறாங்க. நம்ம எவ்வளோ சோகத்தில் இருந்தாலுமே அப்படிப்பட்ட மனிதர்கள் தான் இங்கே இருக்காங்க. அதனால தான் என்னவோ இந்த மாதிரி வந்து வேலையெல்லாம் கண்டிப்பாக வந்துடுச்சு.
Because கண்டிப்பாக என்ன விஷயமா இருந்தாலுமே இன்னொருத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணாதானே நம்ம மைண்டுமே வந்து ரிலீஃபாக இருக்கும். நம்ம மைண்ட் என்ன குப்பை தொட்டி கிடையாது இல்லையா, எல்லாத்தையுமே டம்ப் பண்ணி டம்ப் பண்ணி வைக்கிறதுக்கு. யார்கிட்டயாவது ஷேர் பண்ணணும். அந்த ஷேர் பண்ணுறவங்க வந்து நமக்கு நம்பிக்கையான பர்சனாக இருக்கணும். நம்ம யார்கிட்ட ஷேர் பண்ணாதான் அந்த அந்த பயபுள்ள போய் இன்னொருத்தவங்க சொல்லிடுது, அதுவும் சொல்லி சந்தோஷம் தான் படுது. ஆனால் இந்த மாதிரி ஒருத்தவங்க கிட்ட வந்து ஷேர் பண்ணால் அவங்க யார்கிட்டயும் போய் சொல்ல போகிறது இல்லை, நமக்கும் வந்து ரிலீஃப் கிடைச்சிடுது அப்படின்ட்டு அவங்க நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஜாபை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோமா? டாட்டா.